பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
இப்போ நம்ம எளிய முறையில் ஆங்கிலம் கற்பது எப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த படத்தை பாருங்க. இதை நீங்கள் அசியூம் பண்ணிக்கிறீங்க ஒரு மனிதனோட படம் மாதிரி. உதாரணத்துக்கு இது தலை, இது கை, இது உடம்பு, இது காது, அப்படி அசியூம் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? இந்த படத்தை ஒரு மனிதனுடைய படமாக நீங்கள் கற்பனை உருவகப்படுத்திக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ இது மனிதனோட படம் தானா? ஆமாம், இது மனிதனோட படம் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. எப்படி? ஏன்னா இந்த இந்த கை இருந்தது, கையை மட்டும் உயர்த்தி இருக்கார் அப்படி சொல்றீங்க. அப்போ இது வந்து ஒரு மனிதனோட படம் தான் அப்படின்னு நீங்கள் உறுதியாக சொல்ல முடியும். ஒரு இது அப்ஸ்ட்ரக்ட் வியூ, ஒரு யூகம் பண்ணி சொல்கிறோம். இந்த மாதிரி இருந்தால் மனிதனுடைய இதுதான், என் கையை உயர்த்தினபடி இருக்கு அப்படி சொல்கிறோம். இந்த வியூவும் மனிதனுடைய படம் தான் அப்படி சொல்கிறோம். ஏன்னா காலை மடக்கி இருக்காரு, பார்த்தீங்கன்னா தெரியும், கால் மடக்கி இருக்காரு, கையை உயர்த்தி இருக்காரு. அப்போ இதுல இருந்து இதுவும் மனிதனுடைய படம் தான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த படத்தை உங்களால் மனிதனோட படம் சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சொல்ல முடியாது.
ஏன்னா இப்படி மனிதனுக்கு ஒரு இடத்துல இருந்து இப்படி வந்த மாதிரி பார்ட்ஸ்லாம் கிடையாது. அப்போ இது மனிதனுடைய படம் இல்லை அப்படின்னு தெரிய வர்றோம். ஓகேங்களா? இது எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த மாதிரி ஆங்கிலத்துலேயும் ஒரு பேட்டர்ன் இருக்கும். அந்த பேட்டர்னை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இது அதாவது அடையாளப்படுத்திடலாம். இது வந்து ஆங்கிலத்தில் இந்த மாதிரி அர்த்தம், இது இப்படி வந்தால் இந்த மாதிரி அர்த்தம் அப்படின்னு நம்ம அடையாளப்படுத்த முடியும். அது இருக்கிற இடத்த பொறுத்து நம்ம அடையாளப்படுத்திக்கிறதுக்காண்டி தான். இப்போ உதாரணத்துக்கு இதை பார்த்து சொல்ல உங்களால் சொல்ல முடியுது, இது மனிதனுக்குடைய பாடம் கிடையாது அப்படின்னு, இது ஒரு மனிதனுக்கு உள்ள படம் கிடையாது அப்படின்னு நீங்கள் பார்த்து சொல்லி சொல்லிடுவீங்க. ஏன்னா இந்த இடத்துல இப்படி கால் வந்ததா கிடையாது மனிதனுக்கு. இது மனிதனுடைய படமா? இதுவும் கிடையாது. ஏன்னா எப்பவுமே தலையிலிருந்து ஒரு கையோ ஏதோ காலோ ஏதோ உருவான மாதிரி கிடையாது. இப்போ தலையிலிருந்து உருவான மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இதுவும் மனிதனுடைய படம் கிடையாது. இது மனிதனுடைய படமா? இதுவும் மனிதனோட படம் கிடையாது. ஏன்னா இந்த பக்கம் இருந்து ரெண்டு காலோ ரெண்டு கையோ இருக்கிற மாதிரி காட்டுது. அப்போ இதுவும் மனிதனோட படம் கிடையாது. இது மனிதனுடைய படமா? கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்க. கரெக்டாக சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் தெரியும். அது மாதிரி எவ்வளோ பேட்டர்ன் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், அது எவ்வளோ டிஃபிகல்ட்டான கஷ்டமான முறையில் கேள்வி இருந்தாலும் நீங்கள் பதிலளிக்க முடியும். இந்த இதுக்கு பார்த்து சொல்லுங்கள். ஆ இது வந்து மனிதனுடையது தான். எப்படி சொல்கிறீங்க? இது கையை இப்படி மடக்கி வச்சிருக்காரு, இந்த கையை கொஞ்சம் நீட்டியிருக்காரு, இந்த காலை இப்படி மடக்கியிருக்காரு, இந்த காலை கொஞ்சம் லைட்டாக வளைச்சிருக்காரு. ஸோ இது மனிதனுடைய உருவம் தான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுது. இது மனிதனுடைய உருவமா? இது கிடையாது. ஏன்னா இது தலை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி காட்டுது, உடம்பு எப்படியோ. இது மனிதனுடைய உருவமே கிடையாது, ஸ்ட்ரக்சர்லேயே இல்லை. இதுவும் மனிதனுடைய உருவமே கிடையாது. ஸோ இதெல்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரி ஆங்கிலத்தில் பேட்டர்ன் இருக்கும். அந்த பேட்டர்னை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, அந்த தெரிஞ்சுக்கிட்ட சொல்ல நம்ம இது சரியான முறை, இது சரியில்லாத முறை அப்படின்னு நம்ம க கண்டுபிடிச்சோம்னா இதுக்கு இது அர்த்தம், இது இதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ காலை அப்படி மடக்கி இருக்காரு, இது கையை உயர்த்தி இருக்காருன்றது ஒவ்வொரு அர்த்தம் இருக்க மாதிரி அந்த ஆங்கிலத்துலையும் அப்படி இப்படி இடத்த பொறுத்து அந்த பார்ட்ஸ் இருக்கிறத வச்சு நம்ம வந்து அடையாளப்படுத்திக்கலாம். அதனால தான் நாங்கள் இந்த ஒரு எளிய முறையில் சும்மா ஒரு மனிதனோடைய கம்பேர் பண்ணுறோம். ஓகேங்களா? நவுன். இந்த மாதிரி ஆங்கிலத்துக்கு வந்து பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு எட்டு இருக்கு. பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு எட்டு இருக்கு. அதில் முதல் வர்றது நவுன். நவுன் அப்படின்றது பெயர் சொல் அப்படி சொல்லுவாங்க. நவுன்னா என்னது? பெயர் சொல். அதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸாக பின்னாடி ஒவ்வொரு இதுலேயும் பார்ப்போம். நாங்கள் இந்த இந்த இதில் என்ன சொல்ல வர்றோம்னா, ஒரு ஆங்கிலம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு ஓவரால் ஸ்ட்ரக்சர் சொல்லிடுறோம். நாங்கள் பின்னாடி ஒவ்வொரு கான்செப்ட் நடத்தும் போது இந்த கான்செப்ட் இந்த இடத்துல இருந்து தான் வந்திருக்கு, நாங்கள் சொல்ல வந்த விஷயம் இந்த முத முத கொடுத்த லெக்சர் இருக்கு, அந்த லெக்சர்ல இந்த பார்ட்ல இருந்து தான் இப்போ நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த மொதல் பார்ட்டு கிரியேட் பண்றோம், மொதல் பார்ட்டை உருவாக்குறோம். இந்த மொதல் பார்ட்ல இருந்தே அடுத்தடுத்த பார்ட்டு நம்ம ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு வரும்போது நம்ம இதை புரிஞ்சுக்கிற முடியும் ஒன்று ஒன்றையா. இப்போ இதை வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. மொத்தம் எட்டு பார்ட்ஸ் இருக்கும். அதில் நவுன் அப்படின்றது மொதல் பார்ட்ஸு. ரெண்டாவது ப்ரொனவுன், பிரதி பெயர் சொல், பெயர் சொல்லுக்கு மாற்றா வரக்கூடியது பிரதி பெயர் சொல்.
இது பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவ். இது ஒரு இது மாதிரி வச்சுக்கோங்க. ஆங்கிலத்தில் இப்போ நம்ம மனிதனுக்கு எப்படி பார்ட்ஸ் உருவாக்கிக்கிட்டோம், அது மாதிரி இப்போ ம ஆங்கிலத்துக்கு நம்ம ஒரு பார்ட்ஸை உருவாக்கிக்கிறோம். இது வெர்பு, இது adverb. Noun, pronoun, adjective, verb, adverb, conjunction, preposition, intersection. இந்த மாதிரி எட்டு பார்ட்ஸாக இருக்கு. Noun, pronoun, adjective, verb, adverb, conjunction, preposition, intersection. Intersection. So எட்டு பார்ட்ஸ். இதுதான் எட்டு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச். அதாவது பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எட்டு பார்ட்ஸாக தான் ஆங்கிலமே இருக்கும். இந்த முறை தான் நவுன் எங்கே வந்திருக்கும், வெர்பு எங்கே வந்தால் எப்படி அர்த்தம், நவுனுக்கு அடுத்து வெர்பு வந்தால் எப்படி அர்த்தம், அட்ஜெக்டிவ்க்கு அடுத்து வெர்பு வந்தால் எப்படி அர்த்தம், கன்ஜங்ஷன் எங்கே வரும், ப்ரொபோசிஷன் எங்கே வரும், ப்ரொனவுன் எங்கே வரும். அது இப்போ மனிதனுடைய அந்த உடம்பு பார்ட்ஸோட இதை கம்பேர் பண்ணிக்கிறீங்க. சப்போஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பார்ட்ஸில் மாறி வரக்கூடாது அப்படின்னு இருக்கும். ஏன்னா நம்ம அந்த படத்தை வச்சே கண்டுபிடிச்சோம்ல, இந்த கை வந்து ஒரு காலில் ஒட்டின மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மனித உருவம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்திலையும் சில இது கண்டிஷன் இந்த மாதிரி இருக்கும். அந்த பேட்டர்னை மட்டும் நம்ம கற்றுக்கிட்டோம்னா போதும். எது எது எந்த இதுக்கு எடுத்து வரும் அப்படின்னு கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஆங்கிலத்தை கொஞ்சம் எளிமையாக பேசிட முடியும். இப்போ இந்த எட்டு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை பற்றி பார்த்துக்கிடுவோம். ஓகேங்களா? அது ஒவ்வொன்றும் டீட்டெயில்ஸாக பின்னாடி விளக்குவோம். ஃபஸ்ட்டு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு நவுன், ப்ரொனவுன், இந்த இருக்க noun, pronoun, adjective, verb, adverb, preposition, conjunction, interjection. So eight. பார்த்தீங்கன்னா தமிழில் பெயர்ச்சொல். நவுன்னா என்னது? பெயர்ச்சொல். பேஸ் பண்ணி கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ப்ரொனவுன்னா பிரதி பெயர்ச்சொல், அட்ஜெக்டிவ்னா பெயர் உரிச்சொல், வேர்ப்னா வினைச்சொல், அட்வர்ப் வினை உரிச்சொல், ப்ரொபோசிஷன் முன்னிடைச்சொல், கன்ஜங்ஷன் இணைப்புச்சொல், இன்டர்செக்ஷன் வியப்பிடைச்சொல். இந்த மாதிரி பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்படின்றது எட்டு வகையாக இருக்கு. ஓகேங்களா? இது ஒரு பார்ட்டை பற்றி நம்ம பார்க்கணும். அதனால அந்த பார்ட்டை தனியாக பிரித்து வச்சிருக்கோம். அடுத்து காலத்தை பொறுத்து பனிரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். காலத்தை பொறுத்து பனிரெண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். அது என்ன பனிரெண்டு வகை? அந்த காலம்ன்றது டென்சஸ். அது வந்து மூணு வகையான டென்சஸ் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா past tense, present tense, future tense. Past டென்ஸ்னா இறந்த காலம், ப்ரெசன்ட் டென்ஸ்னா நிகழ்காலம், ஃபியூச்சர் டென்ஸ்னா எதிர்காலம். பாஸ்ட் டென்ஸ்னா இறந்த காலம். இறந்த காலம்னா என்ன? ஏதோ ஒரு காலத்தில் நேற்று நடந்தது, முந்தானத்து நடந்தது, அல்லது ஒரு வருடத்துக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி, இது இப்படி கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளெல்லாம் இந்த டென்ஸை பயன்படுத்தி சொல்கிறோம். அதுவே ஒவ்வொன்றுமே நாலு நாலு வகையாக பிரியும். அதாவது இந்த past tense, நான்கு வகையாக பிரியுதா? அதாவது simple, continuous, perfect, past, present perfect, perfect continuous, இந்த மாதிரி நாலு. அதாவது past tense simple past tense, past continuous, past perfect, past perfect continuous. அப்போ இதுவே நாலு டென்ஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பாஸ்ட் டென்ஸ்ன்றது simple past tense, past continuous tense, past perfect tense, past perfect continuous tense, இந்த மாதிரி நாலு வகை. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே நாலு நாலு வகை வரும் பாருங்களேன். இதுக்கும் அதே மாதிரி வருதா? அதே மாதிரி ஃபியூச்சருக்கும் அதே மாதிரி நாலு. இந்த மாதிரி மொத்தம் நாலு நாலு நாலு, மொத்தம் பன்னிரெண்டு டென்சஸ் இருக்கு. மொத்தம் எவ்வளோ டென்சஸ் இருக்கு? பன்னிரெண்டு டென்ஸ், டுவெல் டென்சஸ் இருக்கு. இதை பற்றி நம்ம விரிவாக பின்னாடி பார்க்கலாம். நாங்கள் இப்போ இந்த எபிசோடில் என்ன சொல்ல வரோம்னா, இந்த இதில் ஒரு என்னென்ன ஆங்கிலத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு லைட்டாக ஒரு மேற்பார்வையாக பார்த்துக்கிறோம். மேம்போக்கா பேசுறதுக்கு தேவையான முதல்ல பேசுறதுக்கு என்ன வேணுமோ அதை ஃபுல்லாக மேம்போக்காக பார்த்துக்கிடுவோம். அப்புறம் ஒவ்வொன்றை பற்றியும் டீட்டெயில்ஸாக நம்ம விளக்கம் கொடுத்துக்கிட்டே வரோம் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில். ஓகேங்களா? ஓகே ஓகே நெக்ஸ்ட் சென்டென்ஸ். சென்டென்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா declarative sentence, imperative sentence, interrogative sentence, exclamatory sentence. Exclamatory sentence, இந்த மாதிரி நாலு வகையான சென்டென்ஸ் இருக்கு. ஒன்று டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ், அதாவது ஒரு தீர்மானமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஒரு அர்த்தத்தோட முடிஞ்சிடும். கரெக்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அஃபிர்மேட்டிவ் சொல்லுவாங்க, அஃபிர்மேட்டிவ் சென்டென்ஸ்னு சொல்லலாம். அது என்னன்னா ஒரு உறுதியான தகவலை சொல்லக்கூடியது. அது பொய்யோ மெய்யோ, ஆனால் தகவலை சொல்லியிருக்கும். அதை வந்து உண்மையோ பொய்யோ, ஆனால் உண்மையோ பொய்யோ ஏதோ ஒன்று தான் இருக்கும். அது கேள்வியாக இருக்காது. கேள்வியாக இருக்குன்னா இம்பரேட்டிவ்ல வந்துடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, காகிதம் வெள்ளையாக இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. காகிதம் வந்து வெள்ளையாக இருக்கும், சில காகிதம் கருப்பாகவும் இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அவர் சொல்றதை பொறுத்து உண்மையோ பொய்யோன்னு தான் சொல்ல முடியும். அதை வந்து நம்ம கேள்வி கேட்க முடியாது. அப்போ அந்த மாதிரி சென்டென்ஸ்னா டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ். இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்னா உங்களுக்கு வந்து கட்டளை இடுறது, கட்டளை வாக்கியம், இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் கட்டளை வாக்கியம். இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ்னா உங்களுக்கு கேள்வி கேட்குற மாதிரி வரும். இதெல்லாம் நம்ம பின்னாடி ஒவ்வொன்றும் தனித்தனியாக பார்க்கலாம். கேள்வி கேட்குற மாதிரி வர்றதுக்கு இது சொல்கிறோம் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் சொல்கிறோம். இம்பரேட்டிவ்னா கட்டளை வாக்கியம், கட்டளை சொல்றது, போ அங்கே போ இங்கே வா, அதை எடுத்துக்கொள், இதை செய், அப்படி இப்படி சொல்கிறோம்ல, அது எல்லாமே இந்த இம்பரேட்டிவ் சென்டென்ஸில் வரும். இந்த இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸில் கேள்வி கேட்குற மாதிரி, நீ அங்கே போனியா, அங்கே வந்தியா, அதை செஞ்சிட்டியா, அது எப்படி செஞ்ச, அது எங்கெங்கெல்லாம் செஞ்ச, ஏதோ ஏதோ கேட்குறது. இந்த மாதிரி கேள்வி கேட்டு பதில் வர வைக்கிறது. S or no types, W H types, இந்த மாதிரி ரெண்டு மூணு வகை இதில் இருக்குது. அடுத்து எக்ஸ்கிளமேட்ரி சென்டென்ஸ்ன்றது ஆச்சரியப்படுற மாதிரி பேசுறது. வா பாஸ் ஆகிட்டியா, அப்படி ஓ இங்கிலீஷில் பேசுறியா அப்படிலாம் எதாவது கேட்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது எக்ஸ்கிளமேட்ரி சென்டென்ஸில் நம்ம சொல்கிறோம். வியப்பிடை சொல் சொல்றாங்க, வியப்பிடை சொல் அப்படின்ற மாதிரி சொல்லலாம் அதை. ம் ஓகேங்களா? அது மாதிரி சென்டென்ஸ் வந்து நான்கு வகை இருக்குது. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம், ஒன்றும் ஒன்று ஒன்றா பின்னாடி பார்க்கலாம். இது வந்து ஒரு ஓவரால் வியூ மட்டும் தான் கொடுக்குறோம், என்னென்ன இருக்கும் இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் அப்படின்றதுக்காண்டி. ஓகேங்களா? அடுத்து வாய்ஸஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான வாய்ஸஸ் இருக்குது. ஆக்டிவ் வாய்ஸ் இன்னொன்று ஆக்டிவ் வாய்ஸ் இன்னொன்று பேசிவ் வாய்ஸ். ஆக்டிவ் வாய்ஸ் அப்படின்னா என்ன, பேசிவ் வாய்ஸ் என்ன அப்படின்னு பின்னாடி பார்க்கலாம். அந்த இதுலேயே என்னென்ன வகைகள் இருக்குன்னு மட்டும் பார்த்து வச்சுக்கிறோம், என்னென்ன மாதிரிலாம் இருக்குது. ஆக்டிவ் வாய்ஸ்லேயே past, past, present, future and other types சில இருக்குது, அதையும் சொல்லுவோம். அதே மாதிரி பேசிவ் வாய்ஸ்லேயும் அதே மாதிரி பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃபியூச்சர், அப்புறம் அதர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆக்டிவ்லேயே இந்த மாதிரி நாலு, அதே மாதிரி பேசிவ்லேயும் இந்த மாதிரி நாலு இருக்கும். ஓகேங்களா? ஆக்டிவ் நாலுல அந்த பாஸ்ட்டு திரும்ப பிரியும், சிம்பிள், கண்டினியூஸ், பெர்ஃபெக்ட் அப்படி மூணு வகையாக பிரியும். அதே மாதிரி ப்ரெசண்ட்டு மூணு வகையாக பிரியும், சிம்பிள், கண்டினியூஸ், பெர்ஃபெக்ட்னு பிரிஞ்சுக்கிறோம். ஃபியூச்சர் சிம்பிள் மட்டும்தான், அதுக்கு கண்டினியூஸோ பெர்ஃபெக்டோ கிடையாது. சிம்பிள் பாருங்களேன், சிம்பிள் மட்டும்தான் இருக்குது, கண்டினியூஸ் பெர்ஃபெக்ட் கிடையாது. ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் வந்து ஃபியூச்சரில் வந்து சிம்பிள் மட்டும்தான் இருக்கும். கண்டிஷ் இது வந்து பார்த்தீங்கன்னா அதர்ஸ் வந்து இருக்குல்ல, இது வந்து கண்டிஷனல். இது பார்த்தீங்கன்னா conditional, infinitive, participle, past conditional, present conditional, அப்புறம் வந்து பெர்ஃப் இன்ஃப் பெர்ஃபெக்ட் இன்ஃபினிட்டிவ். பாருங்களேன், perfect infinitive, past in present infinitive, இது பாஸ்ட் பார்ட்டிசிபிள், இல்லை இல்லை ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள், அடுத்து பர்ஃபெக்ட் பார்ட்டிசிபிள். இந்த மாதிரி ஆறு வகையாக இருக்குது. கண்டிஷனல், இன்ஃபினிட்டிவ், பார்ட்டிசிபிள், இது ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு டாபிக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை ஃபர்தராக நம்ம பின்னாடி வரும்போது அதை எல்லாத்தையும் பார்ப்போம், ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்குது அப்படின்னு விளக் விரிவாக பார்க்கலாம். இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டது வாய்ஸஸ் அப்படின்னு ஒன்று டாபிக் இருக்குது. அதுக்கு கீழே ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ் இதெல்லாம் பற்றி பார்க்குறோம். இதெல்லாம் எந்த டாபிக் கீழே வரும் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ஸஸ் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு இந்த டென்ஸ் படித்து முடிச்சிட்டிங்கன்னா இந்த வாய்ஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த டென்ஸு தான் பேசிக்கானது, அதுதான் ஒரு மரத்தோட வேர் மாதிரி வச்சுக்கிறீங்களே, அதுலேருந்து நம்ம எல்லாத்தையும் பில்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து மேலே அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நமக்கு புரிஞ்சிடும், நம்ம என்ன எங்கே வந்துக்கிட்டு இருக்கோம், எப்படி புரியுது அப்படின்னு தெரிய வரும். ஸோ இதெல்லாம் இதை பேஸ் பண்ணி வருது. அடுத்து அதுக்கான ரெஃபரன்ஸ் நான் போட்டிருக்கேன். வேர்ப்ஸு மூணு வகையான வேர்ப்ஸ் இருக்குது. Main verb, auxiliary verb, modal verb, இந்த மாதிரி மூணு வகையான வேர்ப்ஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா? வேர்புன்றது ஒரு பார்ட்ஸ், நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வேர்புன்றது இந்த இங்கே ஒரு பார்ட்ஸ், இது நான் ஒன்று அப்ஜெக்டிவ், அப்ஜெக்டிவ்ன்றது ஒரு பார்ட்ஸ், ப்ரொனவுன் ஒரு பார்ட்ஸ், அட்வர்ப் ஒரு பார்ட்ஸு, இதெல்லாம் ஒரு பார்ட்ஸு. அது மாதிரி வெர்பு ஒரு பார்ட்ஸ், அது மூணு வகையாக பிரிஞ்சிருக்கு. Main verb, auxiliary verb, modal verb அப்படின்னு. அது என்னென்னு பின்னாடி பார்க்கணும் ஒன்று ஒன்றா. ஆர்டிகல்ஸ், ஆர்டிகல்ஸ் அப்படின்றது என்னென்னா, ஆர்டிகல்ஸ் வந்து இன்டெஃபினட் ஆர்டிக்கல் ஏ ஆன் இந்த மாதிரி வர்றது, டெஃபினட் ஆர்டிக்கல் டி இந்த மாதிரி வர்றது. ஆர்டிக்கல்னா என்ன, அதெல்லாம் எந்த டாபிக் கீழே வருது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அப்ஜெக்டிவ் டாபிக் கீழே வருங்க ஆர்டிகல்ஸ்லாம். ஓகேங்களா? ஏன்னா ஆர்டிக்கல் ரிலேட்டடாக அப்ஜெக்டிவ் தொடர்புடையது, அப்ஜெக்டிவ் வந்து ஆர்டிக்கலோட தொடர்புடையது. ஓகேங்க, அதை பற்றியும் பின்னாடி பார்க்கலாம். இது வந்து ஓவராலாக என்னென்னலாம் வரப்போகுது பின்னாடி வர்ற லெக்சரில், பின்னாடி வர்ற இந்த எபிசோடில் என்னென்னலாம் சொல்ல போகிறோம் அப்படின்றத ஒரு அப்ட்ராக்டாக முன்கூட்டியே சொல்கிறோம். அடுத்து சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மூணு நாலு வகையாக, மூணு வகை முக்கியம். அதில் நாலாவது ரெண்டு கம்பைன் ஆன ஒன்று மிக்சர்னு சொல்லுவாங்க. ஒன்று சிம்பிள் சென்டென்ஸ், இன்னொன்று காம்பவுண்ட் சென்டென்ஸ், இன்னொன்று காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ், இன்னொன்று காம்பவுண்டு ப்ளஸ் காம்ப்ளெக்ஸ் ரெண்டும் சேர்ந்து இருக்கிற மிக்சர் சென்டென்ஸ். இதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸாக பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா? சென்டென்ஸ்னால் என்ன, அது எங்கெங்கே யூஸ் ஆகுது அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதனோட அர்த்தங்கள் என்ன எல்லாத்தையும் தமிழ்லேயே கொஞ்சம் விளக்கம் கொடுத்துருப்போம், எளிமையாக படிச்சுக்கிற முடியும். அப்புறம் degree of comparison. Degree of comparison வந்து அட்ஜெக்டிவ், இதுதான் முக்கியமான அட்ஜெக்டிவ். டிகிரி ஆஃப் கம்பேரிசன் எல்லாமே எதில் வருது? அட்ஜெக்டிவ்ல வருது. நாங்கள் அந்த முன்னாடி ஒரு இதில் சொன்னோமே ஆர்டிக்கல், ஆர்டிக்கல் வந்து டிகிரி அட்ஜெக்டிவ் சொல்லிட்டோம், அதை மன்னிச்சுக்கிறோங்க, அது வராது. இந்த இடத்துல டிகிரி ஆஃப் கம்பேரிசன் தான் அட்ஜெக்டிவ்ல வரும். இது வந்து அட்ஜெக்டிவ்ல எடுத்து பாசிவ், கம்பேரிட்டிவ், சூப்பர்லேட்டிவ் அப்படின்னு மூணு வகையான டிகிரி ஆஃப் கம்பேரிசன் இருக்குது. அதை என்னென்னு பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இதை பற்றி ஒவ்வொரு எபிசோட்லையும் பின்னாடி வர்றதுல விளக்கம் கொடுக்குறோம். முதல் எடுத்து சொல்ல அடுத்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம்னா, சென்டென்ஸ்னா நான்கு வகை இருக்குல்ல, இந்த என்ன பார்த்தோம்ல சென்டென்ஸ், அந்த நான்கு வகையை முதல்ல பார்ப்போம். அந்த நான்கு வகைக்கு அடுத்து டென்ஸ் பார்ப்போம். டென்ஸ் பார்த்ததுக்கு அடுத்து ஆக்டிவ் பேசிவ் வாய்ஸ் அது பார்ப்போம். அந்த ஆக்டிவ் பேசிவ் வாய்ஸ், டென்ஸு, இந்த சென்டென்ஸ், இந்த மூணு தெரிஞ்சிச்சிங்கனாவே நம்ம ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் நீங்கள் இதை மாடர்னாக பேசணும், ஸ்டைலாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் இந்த டிகிரி ஆஃப் கம்பேரிசன், இந்த மாடல் வெர்ப்ஸு இதெல்லாம் வரும். ஓகேங்களா? இந்த இந்த டைப்ஸ்லாம், இந்த காம்பவுண்டு, காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் ஒரே இதையே வெவ்வேறு விதத்தில் சொல்கிற மாதிரி கூடிய வார்த்தைகளாக வரும். அது மாதிரி வர்றதுக்கு தான் இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ எளிமையாக பேசணும்னு நினச்சோம்னா முதல்ல நம்ம கற்றுக்கிற வேண்டியது சென்டென்ஸ் என்ன, அப்புறம் டென்சஸ்னால் என்ன, அப்புறம் வாய்ஸஸ்னால் என்ன. இந்த மூணு மட்டும் நம்ம பார்த்தோம்னாவே பெரும்பாலான ஆங்கிலத்தில் உள்ள எல்லாத்துக்கும் நெருக்கட்டாக நம்மளால் அர்த்தம் கண்டுபிடிச்சிட முடியும். அது மூணுமே தான் முக்கியமானது. அதை தான் நம்ம முதல்ல இந்த சென்டென்ஸ் பார்ப்போம், அப்புறம் டென்சஸ் பார்ப்போம், ஒவ்வொன்று டென்சஸையும் டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அடுத்து வாய்ஸஸ் ஒவ்வொன்று டீட்டெயில்ஸாக பார்ப்போம், அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அப்புறம் வெர்பு, மாடல் வெர்பு, அடுத்து டிகிரி ஆஃப் கம்பேரிஷன், அப்புறம் காம்பவுண்ட் சென்டென்ஸ், அப்புறம் தான் பின்னாடி நம்ம அந்த கிராமர் கிராமர்லாம் போய் ரொம்ப அனலைஸ் பண்ணுற மாதிரிலாம் படிக்கணும்னு நினச்சேன். ஓகேங்களா? இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம ஆங்கிலத்தில் பேசுகிறதுக்கான இது வந்துடும். ஸோ நன்றி, வணக்கம்.